Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்னைக்கு வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, சண்டே இன்னைக்கு இன்னைக்கு வந்து நாங்கள் மட்டன் பிரியாணி தான் பண்ண போகிறோம். அதுக்காக தான் இது எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி வச்சுட்ருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு எடுக்கணும். அப்புறமேட்டு கொத்தமல்லி புதினா வந்து கட் பண்ணணும். எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. மேக்ஸிமம் என் ஹஸ்பண்ட் தான் அங்கே நின்று செய்வாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. Action!
இதுதான் வெள்ளையா இருக்கும்.
Hi friends, welcome to Gayathri Karthik channel. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சண்டே சமையல் வந்து மிஸ்டர் கார்த்திக் தான் செய்கிறாரு. என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து மட்டன் பிரியாணி தான் செஞ்சு செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனியன் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டுட்டு வெங்காயம் வந்து போட்டாச்சு, வதக்கிட்டு இருக்காங்க. நெய் ஊற்றுனியா?
நெய் லாஸ்ட்டாக ஊற்றணும்.
லாஸ்ட்டாக ஊற்றுவியா? இப்பயே ஊற்றுனாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அது வேற ஒரு ஸ்டைல்.
பார்த்துக்கலாம் பிரியாணி எப்படி இருக்கு எப்படி இருக்கு எப்படி இருக்காதுன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக நான் டேஸ்ட் பண்ணிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன். என்னது?
வெங்காயம் எப்படி வதங்கிருக்குன்னு பாருங்க.
ம் போதுமா? ஆ, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டியா?
இன்னும் கொஞ்சம் லைட்டாக வதங்கணும். இல்லை இல்லை, இஞ்சி பூண்டு அந்த இதை மட்டும் தட்டி விட்டேன், அதான் ஸ்மெல்லு.
ம் ஒரு நாள் சமைக்கும் போதே இப்படி வெங்காயம் வதங்குது, தக்காளி வதங்குதுன்னு சொல்லி தெரியும். டெய்லியுமே சமைச்சா நீ என்ன சொல்லுவ? நான் சமைக்கிறதுலாம் சமையலே இல்லைன்றவல.
நீங்கள் சமைக்கிறதுலாம் சமையலே இல்லை தான்.
ஆ
நீங்கள் வந்து அப்படியே ரெடி பண்ணிடுறீங்க, சமைக்கல.
ஆ சமைக்கலையா?
ஆமாம்.
அப்போ சாப்பிடும்போது உங்களுக்கு உள்ளே போல உள்ளே போல
இதுலேருந்து இவ்வளோ ஈரல் போட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
போட்டாங்க. சரி நல்லது தானேன்னு வாங்கிக்கிட்டேன். அவங்க போடும்போதே ஒரு வேளை ஈரல் இல்லைன்னா எலும்பு தான் போட்டிருப்பாங்க போல இருக்கு. ஆ ஒரே ஒரு நாள் தான் சமைப்பாங்க எப்பயாச்சும். ஆனால் வந்து அன்னைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க செய்கிறது மட்டும்தான் சமையல், நம்ம செய்கிறதெல்லாம் சமையலே கிடையாது. கேட்டால் வந்து என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்களா, நம்ம வந்து ரெடி பண்ணிடுறோம், ஆனால் அவங்க தான் வந்து சமைக்கிறாங்களாம். ஒரு two and half tablespoon போட்டிருப்பியா?
Table spoon கிடையாது, teaspoon.
Two and half teaspoon.
ம்
Close it.
வெங்காயம் கம்மி வெங்காயம் கம்மி.
ம் ம் போதும் போதும். தக்காளி போட்டாச்சு.
இதுல போட்டு இது பண்ணிருக்கலாம்.
எதில் போட்டு இது பண்ண?
அந்த
ஆஹா, இது பிரியாணிக்கு எப்பயுமே இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணாதான் நல்லாயிருக்கும்.
இப்ப வர தக்காளிலாம் வதங்கவே மாட்டேங்குது. அதுக்கு நீட் நீட்டா கட் பண்ணி நீ என்ன பண்ண போற?
வதக்குங்க ஜி, வதக்குங்க. நீங்கள் தான் நல்லா வதக்குவீங்களே. அப்புறமேட்டு வந்து இந்த இன்ஸ்டால எஸ்தெல்லான்னு சொல்லிட்டு ஒரு பொட்டிக் இருக்குல்ல, அதுலேருந்து வந்து நான் பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கம்பல் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பாப்பா ஒன்று கால் பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று காதில் போட்டிருக்கா. அது எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு பாருங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம பாக்ஸில் இருக்கிறதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவளுக்கு உடம்பு சரியில்லைங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு மாத்திரைலாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ தான் கம்பல் வந்து வந்துச்சு. இது ஒரு கம்பல், எல்லாம் வந்து கொரியன் பீஸ் மாதிரி இருக்கும். இது ஒரு கம்பல், அழகா இருக்குல்ல? நாச்சும் உனக்கு பிடிச்சிருக்க அந்த கம்பல்? ஆ, எப்படி எப்படி சோகமா இருக்க?
இது கண்ணாடியில கூட பார்க்கல. அப்ப எப்படி பிடிச்சிருந்தா?
ஆ, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க கம்பல்லாம் தாங்க. இங்கே இருங்க.
பெருப்பா
சாப்பிட்றேன் பாப்பா
அதுக்கப்புறம்
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் அவள் போட்டிருக்கிறது. சும்மா எல்லாமே கொஞ்சம் எத்னிக்காக இருக்குது, ரொம்ப க்யூட்டாக இருக்குது. பாப்பாவுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச கம்பல் இது. இது அப்படியே இப்படி போட்டு இந்த ஹார்டின் வந்து பார்த்தீங்கன்னா கீழே தொங்குற மாதிரி இருக்குது. அது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது இதுவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சது. இப்போ ஒரு ஆஃபர் போயிட்டுருக்கு இதில். அப்புறமே இது இந்த பட்டர்ஃப்ளை கம்பல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் மாதிரி போயிட்டுருக்கு. இப்போ இது கூடயே வந்து பார்த்தீங்கன்னா
எதுடா உடஞ்சது? உடஞ்சிச்சா?
சாஞ்சிச்சு.
ஒரு ஆஃபர் கார்டு கொடுத்துருக்காங்க. அப்புறமேட்டு ஒரு கார்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை இதில் ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இன்ஸ்டா ஃபேஸ்புக்கில் இருக்கவங்க எல்லாருக்குமே. எயிட் இது வந்து ஒரு பவுங்க. இது தலையில் பின்னாடி குழந்தைங்களுக்குலாம் வைப்பாங்களா அந்த மாதிரி ஒரு பவு இது. போ போ சாரிங்க போ. நான் சரி கவர் எடு.
அண்ணா நானுமா
இது அப்படியே தலையில் வச்சா அது அப்படியே தொங்கும். தாச்சாக்கு வைக்கும் போது நான் உங்களுக்கு ஒரு வாட்டி வீடியோ எடுத்து காமிக்கிறேன்.
திருப்பி காட்டு, உல்டாவா காட்டுறேன். அந்த இது பொட்டு வெளில தெரியுது, தெரியுதா?
அக்கா
ஆ தெரியுது தெரியுது. இப்படிதான் இருக்கும். அழகாக இருக்குது, லாங்காக தொங்குது. பின்னாடி வந்து அப்படியே சீவி விட்டு அப்படியே இப்படி வைக்கலாம், சூப்பராகவே இருக்கும் அது. அப்படியே வந்து இது எயிட் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் செவன்ட்டி சிக்ஸ் ருபீஸ். அப்படியே வந்து இது ஆஃபர் மாதிரி அதில் தான் வாங்கினேன்.
ம் ம் ம்
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், அழகாக இருக்கான்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் வந்து நான் இந்த மாதிரி ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் இருக்க பொட்டிக்லலாம் நான் பர்ச்சேஸ் பண்ணதே கிடையாது.
இங்க பாரு, யாரும் போடக்கூடாது, அண்ணாங்க போடக்கூடாது.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைமாக நான் இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். நான் வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்லலாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன், மீஷோ, அமேசான், ஃப்ளிப்கார்ட்லலாம். ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைமு. பட் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
சிக்கனு.
பார்க்கலாம் நெக்ஸ்ட் என்ன வாங்குவோன்னு சொல்லிட்டு தெரில, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அது
தக்காளி சட்னி ரெடி.
தக்காளி சட்னியா? வதங்கிடுச்சு.
ம்
புதினா கொத்தமல்லி போடு.
எத்தனை வா, எங்கே இருக்கு?
எடுத்துட்டு வாயா. நான் என்ன உனக்கு எதுவா?
எடுத்துட்டு வா, அசிஸ்டன்ட் செஃப் தானே, எடுத்துட்டு வா. போதும் போதும், பார்த்துக்கணும், கடைசியாக போதும்.
ம் ம் போதும் போதுமா, மட்டன் போடுமா, எடுத்து போடு. சால்ட் போடு.
வரேன் இரு. வரேன் வரேன், ஒரு நிமிஷம் இரு.
கிண்டாத கிண்டாத, ஃபஸ்ட்டு சால்ட்டு போடு. அப்படியே எடுத்து போடு, ஏன் அதுலேருந்து எடுக்கிற? இன்னும் கூட போட்டுக்கோ.
ம்
ம் ம் சில்லி பவுடர் போடு.
இந்த பவுடர் வேணாமே, கலர் கம்மியாகவே இருக்கட்டும்.
ம் எந்த பவுடர் வேணாம்?
கலர் கம்மியாக இருக்கட்டும்ன்ற இதுதான்.
சில்லி பவுடர் போட்டால் தான் காரமாகவே இருக்கும். இது காஷ்மீர் சில்லி இல்லை, நார்மல் சில்லி பவுடர். ஏன் கலர் கம்மியாக இருக்கணும் உனக்கு?
அதான் கேட்குறேன். போதுமா?
இன்னும் கொஞ்சம் போடு, காரம் கூட இருக்காது.
போதுமா?
ஆ போதும். இது காஷ்மீர் சில்லி பவுடர் கொஞ்சம் போட்டுக்கலாம். Stop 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 stop. ம் Half table spoon
ஓகேவா?
ம் எல்லாத்தையும் போட்டு கிண்டு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிண்டிட்டு தயிர் ஊற்றிட்டு தண்ணி ஊற்றிடு.
அடி பிடிக்கிறது தெரியுதா?
ம்
பிரியாணி வந்து கண்டிப்பாக அடி பிடிச்சிரும்.
அது உள்ள இருக்கு பாரு.
அரிசி ஒரு கிலோவா போடுறோம்.
ம்
கொஞ்சம் கம்மி பண்ணிடலாமா?
ஒரு கிலோ அரிசி வந்து போடுறோம். அதனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் வந்து அதை எடுத்து அளந்துக்கிட்டோம். அளந்துக்கிட்டு ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் வந்து தண்ணி ஊற்றிருக்கோம். ஏன்னா வந்து நம்ம இப்போ மட்டனை வந்து தனியாக வேக வச்சு போடல, அப்படியே பச்சையாக தான் போட்டிருக்கோம். அதனால வந்து இப்போ ஒரு அரை மணி நேரம் இதை வந்து மட்டன் போட்டுட்டு கொதிக்க விட போகிறோம். கொதிச்சதுக்கப்புறம் தண்ணி வற்றும்ல, அதுக்காக தான் இப்போ ஒன்றே முக்கால் ஊற்றிருக்கோம். இப்போ தட்டு போட்டு மூடிடுவோம். தட்டு போட்டு மூடினதுக்கு அப்புறமேட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா கொதிக்க விட்டுட்டு எடுத்து பார்த்துட்டு கறி எப்படி வெந்திருக்கு அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம அரிசி போட்டுக்கலாம். வாங்க பார்ப்போம் எப்படி வருதுன்னு. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
உப்பு பாரு.
அவ்வளோதாங்க. இப்போ அரிசி போட்டதுக்கு அப்புறமேட்டு கொதிக்க விடணும். கொதிக்க விட்டதுக்கப்புறம் அரிசியும் தண்ணியும் ஒரே சம லெவலில் வருங்க. அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணணும்னா தட்டை போட்டு மூடிடணும். மூடி வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஹை ஸ்பீட்லேயும் ஒரு டென் மினிட்ஸ் லோ ஸ்பீட்லேயும் தம் போட்டுடணும். தம் போட்டதுக்கப்புறம் நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம்.
ஏசப்பா வருவாரு.
ஆ
நீ ஆசைப்பட்ட எல்லாத்தையும் இந்த மகன் நிறைவேற்றுறான். அடுத்து என்ன கல்லறை தானப்பா. உன் கல்லறை ஊரே நிக்கிற மாதிரி இருக்கும். நிம்மதியா இரு. என்ன நீ நம்புறீல?
ருவன் வாவ் மூமெண்ட்.
ஆ, பாருங்களா, தீஞ்ச பிரியாணி ஆக்கிட்டீங்க.
ஏய், அது ஃப்ரைடு ஆனியன்ஸ்டா.
தீஞ்ச பிரியாணி ஆக்கிட்டாங்க அப்பா. தீஞ்ச தீஞ்சு போன ஆனியன்ல என்ன இருக்கு? லாபட்டா. ஆ,
அது உனக்கு தெரியாது தம்பி.
பிரியாணி காசு.
போதும் இந்த பிளேட்.
நீங்க வா.
சூப்பரான மட்டன் பிரியாணி. ஆமா,
என்னப்பா சொல்றது பாக்கணும்.
ஏய் ஆமா தண்ணி அதை விட்டு வாடா. அதால தான் அது கதை முடிஞ்சிச்சு.
முடியல, லீக் ஆகல. தண்ணி ஊற்றி பார்த்து லீக் ஆகல.
செம்மையா இருக்குடா கார்த்தி,
அது இதுவாயிடுச்சு, சுருங்கிருச்சுன்னா அவ்வளோதான், அது கதை முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம்.
செம்ம டேஸ்டா இருக்கு மக்களே. வாரம் வாரம் பேசாம நான் வந்து ஒரு யூடியூப்ல ஒரு நியூ, அது என்ன கார்த்தி சொல்லுவாங்க, ஒரு நியூ சீரீஸ் மாதிரி இருக்க போறேன், கார்த்திக் சீரீஸ்ன்னு சொல்லிட்டு.
இங்க வா.
வாரம் வாரம் சமைக்க வச்சிருவோமா? என்ன கார்த்தி, ஓகேயா?
அதெல்லாம் நமக்கு எப்பயாவது மூடு இருந்தாதான்.
Karthi Karthi biryani super.
ah thank you. நீங்க வா.
Say bye. நீ சாப்பிடு கார்த்தி.
வர ஒரு நிமிஷம் இருடி.
ஏய் ஒரு நிமிஷம். சமர பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
பேசாம இதை ஊட்டி.
இப்போ நாங்கள் எல்லாம் சாப்பிட போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் காயத்ரி கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.